ஒரே கோவிலில் மூணு ரூபத்தில் இருப்பாராம். அதிசயங்கள் உள்ள முருகனை பார்க்க முடியும். ஸோ இந்த கோவிலில் வந்து வந்தீங்கன்னா உங்களோட தலையெழுத்தை மாறக்கூடிய மாற்றக்கூடிய அளவுக்கு சக்தி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. Hi guys, welcome to Paappu's Love.
இருக்கவே மட்டும் நெல்லு. பயப்படுறவன் பம்முறவன் பறந்து ஓடிரு.
So இன்றைக்கி வந்து ஃபர்ஸ்ட் சண்டே. ஸோ நான் எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். நான் வந்து முருகன் கோயிலில் முருகன் விசிட் பண்ண வந்துட்டேன். ஸோ வாங்க. ஸோ இப்போ நான் எந்த கோயிலில் இருக்கேன்னா வந்து ஆண்டார்குப்பம். ஸோ ஆண்டார்குப்பம் பார்த்தீங்கன்னா ரொம்ப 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 ஃபேமஸ். ஏன்னா வந்து முருகன் நம்ம எல்லா கோயிலையும் பார்த்துருப்போம். ஆனால் இந்த கோயிலை வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக எப்படி சொல்கிறதுனா, முருகன் வந்து ஒரே ஒரே கோவிலில் மூணு ரூபத்தில் இருப்பாராம். அது என்னென்ன உருவம்னு பார்த்தீங்கன்னா வந்து காலையில் பார்த்தீங்கன்னா இந்த டைம் இப்போ காலையில் வந்திருக்கேன். ஸோ இந்த டைம் குழந்தையாகவும், மதிய நேரத்தில் வந்து ஒரு ஒரு இளமையான ஒரு பருவத்திலையுமே, இரவு நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முதியவராக இருப்பாராம். ஒரே கோவிலில் தான் இந்த மாதிரி மூணு அதிசயங்கள் உள்ள முருகனை பார்க்க முடியும். ஸோ முருகன் வந்து உருவம் உருவம் மாறக்கூடிய ஒரு தன்மை கொண்ட இந்த கோவில் வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். அண்ட் அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த கோவிலில் வந்து வந்தீங்கன்னா உங்களோட தலையெழுத்தை மாறக்கூடிய மாற்றக்கூடிய அளவுக்கு சக்தி இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா வந்து நம்ம எல்லாருக்குமே தலையெழுத்து யார் எழுதி எழுதியிருப்பாங்கன்னா பிரம்மன் எழுதியிருப்பார். ஆனால் பிரம்மனோட வாக்கே வந்து இந்த கோவிலுக்கு வந்தீங்கன்னா கண்டிப்பாக மாறும்னு சொல்லிட்டு நம்ம முருகன் வந்து இது பண்ணாரு. ஸோ அதுலேருந்து தான் வந்து இந்த முருகன் கோயில் ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். ஸோ இந்த கோவிலுக்கு வந்து பாருங்கள், உங்கள் தலையெழுத்து உங்கள் வாழ்க்கை எல்லா விஷயங்களும் மாறுறதுக்கான முருகன் அருள் அருள் கொடுப்பாரு. ஸோ பொதுவாக முருகன் பாட்டெல்லாம் கேட்கும்போது நம்மளுக்கு வந்து எவ்வளோ கஷ்டங்கள் இருந்தாலுமே வந்து அது கண்ணில் இருந்து நம்ம வந்து நீராக வழிஞ்சு ஓடும். ஸோ எப்பவுமே நான் நிறைய தடவை கேட்டிருக்கேன், நான் முருகனுக்கு வந்து நான் பால் அபிஷேகம் பண்ணுறேன், நெய் அபிஷேகம் பண்ணுறேன், அதை பண்ணுறேன் இதை பண்ணுறேன்னு சொல்கிறத விட ஒரு சொட்டு கண்ணீர் விட்டிங்கன்னா தான் உண்மையான உங்களோட பக்தியை காட்டுறதுக்கான வழின்னு கூட சொல்லலாம். இல்லாதவங்க இந்த மாதிரி உங்களோட மனசில் கஷ்டங்களை வந்துட்டு சொல்லி அழுகும்போது உங்களுக்கு நிஜமாகவே ஒரு ரிலீஃப் கிடைக்கும். அந்த மாதிரி நீங்கள் முருகனை எந்த அளவுக்கு வந்து நீங்கள் நெஞ்சார வேண்டுறீங்களோ கண்டிப்பாக முருகன் உங்களுக்கு வந்து அருள் கொடுப்பாரு. அண்ட் முருகன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும் அறுபடை வீடு ரொம்ப ஃபேமஸ்னு. ஆனால் சென்னையில் இந்த மாதிரி கோயில் இருக்கிறது யாருக்குமே தெரியாது. ஸோ நிறைய பேர் தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. ஸோ இந்த கோவில் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சிறுவாபுரி பக்கத்தில் ஆண்டார்குப்பம். இது ஒரு சின்ன வில்லேஜ் மாதிரி தான் இருக்கும். இந்த கோவில் வந்து ரொம்ப ஃபேமஸ். அதனால இங்கே வந்தாலே எல்லாத்துக்கு யார்கிட்ட கேட்டாலும் கண்டிப்பாக சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு வந்து இந்த கோவிலோடைய பிரசித்தி. அண்ட் இப்போ தான் இந்த கோவில் வந்து இன்னும் கொஞ்சம் ப்ளூமான மாதிரி இருக்குது. ஏன்னா வந்து இந்த கோவில் நிறைய டெவலப் ஆகிருக்கு. ஸோ அதே மாதிரி அது இல்லாமல் எங்கள் காலையில வந்து அன்னதானம் போடுறாங்க. அண்ட் மக்கள் இங்கே வரவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா இப்படியே பார்த்துருப்பீங்க எவ்வளோ கூட்டமாக இருக்குன்னு. ஸோ இந்த அளவுக்கு கூட்டமாக இருக்கிற ஒரு கோவில். ஸோ நீங்கள் வரணும்னு நினச்சிங்கன்னா ஒன்று ஏர்லி மார்னிங் வரணும், இல்லைனா வந்து ஒரு post ten o'clock eleven o'clock வரணும். அப்போ தான் கோவில் வந்து கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருக்கும். அண்ட் பன்னெண்டு மணிக்கு எல்லா கோயிலும் நட சாத்துற மாதிரி இங்கேயும் நட சாத்திடுவாங்க. ஸோ அதனால் முருகனை வேண்டவங்க நினைக்கிறவங்க கண்டிப்பாக இந்த கோவிலுக்கு வந்தீங்கன்னா நீங்கள் வேண்டதும் கிடைக்கும். ப்ளஸ் அருள் முருகனோட டிஃப்ரெண்ட்டான மூணு உருவங்களையும் நீங்கள் பார்க்க முடியும். ஸோ அதனால் நீங்கள் இந்த கோயிலை கண்டிப்பாக வந்து பார்க்கணும்னு நினைக்கிறேன்.
மனசில் குறை இருந்தால் தான், இல்லை ஒரு வேண்டுதல் இருந்தால் தான் நம்ம கோவிலுக்கு வரணும் கிடையாது. எப்பயுமே வந்து ஒரு மாதம் ஸ்டார்டிங் இந்த ஃபர்ஸ்ட் வீக் பார்த்தீங்கன்னா நான் சண்டே சண்டே கோவிலுக்கு வருவேன். உங்கள் எல்லாருக்குமே தெரியும். போன சிறுவாபுரி போயிருந்த வாட்டி நான் வந்து ஆண்டர்குப்பம் வந்திருக்கேன். ஸோ இந்த முதல் வாரத்தில் கோவிலுக்கு வரும்போது இந்த வா இந்த மாதம் முழுக்கவே வந்து நம்மளுக்கு வந்து ஒரு நிறைவுகளாக நிறைவாகவே போகிற மாதிரி இருக்கும். அது இல்லாமல் என்ன ஒரு கஷ்டம் வந்தாலுமே வந்து எண்ட் ஆஃப் டே முருகன் பார்த்துப்பாரு. நம்ம தான் முதல் மாதமே போயிட்டு அவர்கிட்ட ஆஜராயிட்டோமே, இதுக்கப்புறம் எல்லாமே வந்து அவன் தான் பார்த்துக்கணும். எப்பவுமே வந்து என்னோடய பாட்டி சொல்லிகிட்டே இருப்பாங்க ஒரு விஷயம், நம்ம வந்து எக்ஸாமுக்கெலாம் படிக்காமலே எப்படி கடவுளை என்னை காப்பாற்றுறீங்க. ஏன்னா கோவிலோட செவரெலாம் பார்த்துருக்கேன், அவங்களோட ப்ளஸ் டூ நம்பர்ஸு, அவங்க அவங்களுடைய ரிஜிஸ்டர் நம்பர்ஸ்லாம் எழுதி வந்து என்னை பாஸ் ஆக்கிடு, இல்லை ஹண்ட்ரட் பர்சன்ட் மார்க் வரணும்னு நினைப்பாங்க. ஸோ எப்பவுமே நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கும் போது நாங்கள் என்ன வந்தாலும் சரி, ஒரு வீடு வாங்கணும்னு நினைக்கிறீங்க, ஒரு கார் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, என்ன நினச்சாலுமே உழைப்பு என்னுடையது, முடிவு அவனுடையது. இதுதான் வந்து கடவுள்கிட்ட நம்ம கேட்குற ஒரே விஷயமா இருக்கும். ஸோ நீங்கள் சுவாமி கும்பிடும்போது எனக்கு இது வேணும் அது வேணும் கேட்குறத விட உழைப்பை போட நான் ரெடியாக இருக்கேன், என் உழைப்பை வாங்குறதுக்காகவும் அந்த உழ என்னோடய முயற்சிக்கு நீங்கள் ஒரு அங்கீகாரத்தை கொடுக்குற மாதிரி அருள் செய்க முருகான்னு சொன்னாலே போதும். ஸோ நீங்களும் அதே மாதிரி எக்ஸ்பெக்ட் பண்ணுங்கள் கடவுள்கிட்ட இருந்தால் எல்லாத்தையும் அவர் கொடுக்கணும் கொடுக்கணும்னு நினைக்கிறத விட நம்ம என்ன உழைப்பு நம்ம ரிட்டர்ன் போடுறோமோ அது நம்மளுக்கு கிடைக்கும். அதுதான் கடவுள் நம்மளுக்கு கொடுப்பாருன்னு நான் நினைக்கிறேன். ஸோ கண்டிப்பாக இந்த கோவிலுக்கு எந்த கோவிலுக்கு போனாலுமே சரி, நீங்கள் வந்து இந்த விஷயத்தை வந்து மனசில் வச்சுக்கோங்க. அண்ட் நிறைய பேருக்கு வந்து லைக் இங்கே கோவிலுக்கு வரும்போது நிறைய விஷயம் நான் பார்த்துருக்கேன். சாமியை பார்த்த உடனே எல்லாம் ஸ்டில்ட் ஆயிடுறீங்க. நிஜமாவே வந்து நம்ம கோவிலுக்கு போய் தான் சுவாமியை பார்க்கணும் அப்படின்னால தூணிலும் இருப்பார் துரும்பிலும் இருப்பாருன்னு தான் கடவுள் இருப்பார். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது ஒரு கடவுளை பார்க்கும்போது நம்ம போய் கடவுளை பார்த்துட்டோமா, நம்ம பின்னாடி வந்து ஒரு ஆயிரக்கணக்கு மக்கள் நிற்கிறாங்கன்னா அவங்களுக்கு வழி விடணும். நிறைய பேர் வந்து நான் சுவாமியை பார்க்குறேன் சுவாமியை பார்க்குறேன்னு சுவாமியை மட்டுமே பார்த்துட்டு இருக்காங்க. நான் வந்து சுவாமியை வந்து நீங்கள் ஒரு தடவை பார்த்துட்டீங்க, அர்ச்சனை காட்டிட்டாங்க, எல்லாம் முடிஞ்சிருச்சுன்னா தயவு செஞ்சு அடுத்தவங்களுக்கு வழி விடணும். என்ன தெரியுமா பண்ணுறாங்க, என்ன என்ன பிரச்சனை, அவங்க அஞ்சு நிமிஷம் நிற்கக்கூடாதா அப்படின்னு கேட்குறாங்க. உங்களுக்கு வந்தீங்கன்னா சுவாமியை பார்த்துட்டீங்கன்னா ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் உருகி கேளுங்க. ஆனால் பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் ஆகாதுங்க. ஏன்னா பின்னாடி இருக்கவங்களுக்கு வேலை இருக்கும், அண்ட் அவங்களும் குழந்தையெல்லாம் வச்சு நிற்கிறாங்க. அந்த கூட்ட நெரிசலில் குழந்தைங்களை வச்சு நிற்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமான விஷயமா இருக்கும். ஸோ நீங்கள் கோவிலுக்கு போனீங்கன்னா சுவாமியை பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு நிமிஷம் மூணு நிமிஷம் உருகிட்டு கண்டிப்பாக அடுத்த அடுத்து அடுத்தவங்களுக்கு வழி விடுங்க. ஸோ இன்னைக்கு வந்து முருகன் நம்ம சிறப்பாக சாமி கும்பிட்டோம். நெக்ஸ்ட்டு வந்து அன்னதானம் வெளில போயிட்டு ஆல்ரெடி சொன்னேன். ஸோ இந்த அன்னதானத்துக்குமே இந்த கோவிலில் வந்து காசெல்லாம் வசூலிக்கிறது கிடையாது. ஆனாலுமே நம்மளோட விருப்பம் தான் உண்டியில் போட்டுட்டு போகிறத வச்சு தான் இது பண்ணுறாங்க. ஸோ நீங்களும் இந்த கோவிலுக்கு வந்தீங்கன்னா மறக்காமல் அன்னதானத்தை சாப்பிடுங்க. Because நிஜமாகவே ஹோட்டலுக்கு போன என்னென்ன வெரைட்டிஸ் ஆஃப் ஃபுட் இருக்குமோ அது எல்லாமே இங்கே அன்னதானத்தில் போடுவாங்க. அதுவும் எல்லா மாதமும் போடுவாங்க, மாத வாரத்தில் முதல் நாள். ஸோ கண்டிப்பாக நீங்கள் ஒவ்வொரு தினம் கோயிலுக்கு வந்தீங்கன்னா இந்த கோயிலை மனசும் நிறையும் வயிறும் நிறையும். ஸோ உங்களை அடுத்த லாகில் மீட் பண்ணுறேன். Until then me Priyanka signing off. Bye. And மறக்காமல் Paappu's Love subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் முடிஞ்ச ஷேர் பண்ணுங்கள்.